எல்லாருக்கும் வணக்கம் சோபனா எப்படி சொல்லணும் எப்படி பேசணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது எக்ஸாக்டாக ரொம்ப ஃப்ரீ சோலாக இருப்பேன் அண்ட் இந்த வாய்ப்பு இட்ஸ் எ பிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ இது எனக்கு ரெண்டாவது படம் ஃபஸ்ட்டு கொற்றவை இப்போது சார் வந்து சரவணன் சார் ஐ ரீலி வாண்ட் டு தேங்க்ஸ் சரவணந்த் சார் சப்ரி சார் அண்ட் விஜய் சந்திர சார் ஸோ லைக் சின்னதாக முடிச்சிருவேன் எட்டாம்தேதி உமன்ஸ் டேக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகுது எல்லோரும் வந்து பாருங்கள் அண்ட் என்னோடய

போத் ஆஃப் தம் ரொம்ப அட்மயர் பண்ணுவோம் அவங்கள சின்ன வயசில் கோயில் மில்லியாவில் தலையாட்டின் அந்த க்ளவுட்ஸை பார்த்துட்டு ஸோ இட் வாஸ் லைக் அமேசிங் டு ஒர்க் வித் ஹர் ஐ ஆம் வாட்சிங் நியர் மீ ஐ ஆம் சிட்டிங் வித் ஹர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் ரியலி ரியலி தேங்க் யூ மேம் அண்ட் ஆல் தி பெஸ்ட் காட் பிளெஸ் யூ என்டையர் டீம் அண்ட் கீப் ஸ்மைலிங் விஷ் யூ ஆல் ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ஒரு நிமிஷம் விஜயனா வாங்க ஒரு நிமிஷம் வந்து ஆக்சுவலி ஆக்சுவலி என்னோட என்னோட குரு அப்புறம் மை வெல் ஃபேமிலி நான் விஜயனா சார் கூட நான் போட்டியை நடிக்க ஃபர்ஸ்ட் டே வந்து வந்து ரொம்ப ரொம்ப பயம் எனக்கு எப்படி நர்வஸ் விக்ரம் சார் அமேசிங் ஆக்டர் பட் இவர் என்ன கூப்பிட்டு போய் சொன்னார் அவரும் ஆக்டர் நியூ ஆக்டர் ஜஸ்ட் ப்ரூவ் செல்ஃப் விக்ரம் சார் ஹாப்பி ஆகணும் எத்தனை ஹாப்பியா பட் லைக் கேமிங் கான்ஃபிடென்ட் இப்போ நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில அபிஷேக் தான் சொல்லுவாங்க அந்த அந்த அடையாளம் கொடுத்தது எங்க விஜய்னா தான் அப்புறம் இந்த படத்துக்கும் ஜஸ்ட் கால் மீ செட் ஒரு சூப்பர் ரோல் இருக்கு அது வில்லன் ரோல் தான் என் என்ன தேங்க் டைரக்டர் சரணன் சார் சபரி சார் அதுக்கப்புறம் லைக் மை ஃபேவரட் ஹீரோ அஞ்சிகா அன்சிகா மோத்வானி அவங்களை வெறும் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கேன் பட் நேரில் அவங்க கூட ஃபைட்டுவும் பண்ணியிருக்காங்க அதில் அதுக்கு வந்து நம்ம டான் மாஸ்டர் தான் நல்லா கொரியோகிராஃப் பண்ணார் தென் ஹீரோ பிரதீப் நாங்கள் ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஸா அவங்க அப்பா இருந்து எனக்கு தெரியும் அண்ட் சம்மியா இருக்கும் மச்சா நல்லா ரொமான்ஸ் பண்ணுறேன் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ கே சார் சவிகுமார் சார் இஸ் மை ஃபேவரட் ஆக்டர் அண்ட் சாம்சியா சார் சம்யா மியூசிக் போட்டிருக்காரு தேங்க்யூ ஸோ மச் வந்திருக்கும் ப்ரஸ் அண்ட் ஊடக நண்பர்கள் ஒவ்வொருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் இன்றைக்கி எல்லா செலிப்ரிட்டியும் வந்து அம்பானி சார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க நான் அங்கே போல் அம்பானி சாரை மீட் பண்ணாமல் அன்பான ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வந்திருக்கேன் தேங்க்யூ கூப்பிடல என்ன கே சிவகிமார் சார் இருக்கார் அவர் சாரோட படங்கள்லாம் பார்த்து படையப்பா முத்தலாம் எத்தனோ முறை பார்த்துருக்கேன் அந்தளவுக்கு அவர் படத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானு எதிர்பார்த்துருக்கேன் ஆனால் பட் அவரோட அஸ்டன்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே அது ஆனால் நான் மாஸ்டர் சிவகிமாஸ்டர் நடிச்சிருக்கேன் அவர் படத்தில் சார் வேறு லெவலில் டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருக்காரு அந்த படம் சீக்கிரமாக வந்துடும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு தேடி சுற்றிட்டுருந்தேன் நிறைய படங்கள் வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருக்கும்போது கச்சிப்பில் பவுடர்லாம் கொட்டின்னு சுற்றின்னு இருப்பேன் ஏதாவது ஒரு படம் கிடைக்குமா படம் கிடைக்குமான்ட்டு அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு சந்தர் சார் தான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு வாழு படத்தில் சிம்பு சார் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு அது ஒரு அதுவும் வாய்ப்பு கொடுத்தாரு ரொம்ப அது எனக்கு வந்து லைஃப்பில் அன்னைக்குள்ள தூக்கமே வரலாம் நம்ம வந்து இவ்வளோ பெரிய படத்தில் நடிக்கணுமான்ட்டு அந்தளவுக்கு ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊருகா விற்கிறவங்க கூட ஊரிய விற்பான்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி என்னை ஊக்குவித்த எங்கள் அண்ணன் அண்ணன் லவ் யூனே சோ யூ அதுவும் இல்லை படத்தில் வர லவ் பண்ணுற சீனரை வச்சார் எனக்கு நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவேன் அந்தளவு வந்து சிம்பு சார் சேர்த்து வைப்பார் அங்கே ஒரு பஞ்சர் சரியான டைலாக் வச்சுருப்பாரு சிம்பு சார் சொல்லுவார் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவார் இங்கே பாருமா ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சுருக்கோம் கூட அந்த காரை வந்து பார்க்கிங்கில் விடாமல் ஐம்பது ரூபா கொடுத்து பார்க்கிங்கில் விடாமல் மரத்தடியில் விட்டு போவான் பையன் ஆயிர ரூபா சைக்கிள் வச்சுருந்தா கூட அதை மரத்தடியில் விடாமல் பார்க்கிங் அஞ்சு ரூபா கொடுத்து விட்டுருப்போம் அதுவும் சைனை போட்டு கூட்டு போவான் அந்த சைக்கிளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறானோ அது போல் இன்னும் பாதுகாப்பாக வச்சுப்பானாரு உடனே அந்த பொண்ணு கையை கொடுக்கும் ஸோ அந்த அந்த சீன்லாம் வந்து இன்னைக்கு கூட வீட்டில் தான் பார்த்துட்டு நீ கூட லவ் பண்ணியாற மாதிரி இருந்தது ரொம்ப தேங்க்யூ சார் திரும்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க விஜயசந்திர சார் ரொம்ப சந்தோஷம் அதுவும் இல்லாமல் நம்ம டைரக்டர் சார் குரு சரணன் சார் சபரி சார் எப்படி சந்திரன் சூரியன் அந்த மாதிரி இரண்டு கண்கள் மாதிரி வலது இடது அந்த மாதிரி சந்திரன் சூரியன் மாதிரி இரவு பகல் மாதிரி இரவு பகல் பார்க்காம இந்த படத்துக்காக பேய் மாதிரி உயிர்ச்சி இந்த பேய் படத்தை எடுத்துருக்காங்க ரொம்ப ஆனால் இவங்களும் வந்து எனக்கு மேம் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சீனெலாம் வச்சுருந்தாங்க ஹன்சிகா மோத்தவானி மேம் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நிறைய சீன் வச்சுருக்காங்க எடிட்ரு கை வச்சு கம்ப்ரோஸ் பண்ணாமல் தான் நல்லது அதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில அன்சிகா மோத்வானி மேம் அவங்க அவங்க தான் உண்மையிலே ஆப்பிள் அங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டியாக இருப்பாங்க ஒரு பியூட்டியாக எல்லா படத்துலேயும் ஒரு ஹாயாக நடிப்பாங்க இந்த படத்தில் பேயாக நடிச்சிருக்காங்க அவங்க மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்க டூ மினிட்ஸ் தான் பேசணும் நன்றி என்ன மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி இதுக்கு மேலே நீ பேசக்கூடாது நாங்கள் இல்லை மேம் நான் பேசியாம மேம் வர வர வழியில் எனக்கு அன்சியா மேம் மேம் வந்து அதான் பொதுவாக பேய் வந்தால் எல்லாம் வேப்ப எத்துன்னு வருவாங்க ஆனால் மேம் மாதிரி ஒரு பேய் ரோஜா ரோஜாவை வந்து கொடுப்பாங்க அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பேய் அவங்க செம்மையாக கலைக்கியிருக்காங்க படத்தில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவும் ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க ஒரு என்ன சொல்கிறது பேய் பிடிக்கும் ஆனால் பேய்க்கே இவங்களுக்கு பிடிக்கும் அந்தளவுக்கு அவங்க பியூட்டியாக இருந்திருக்காங்க இந்த படத்தில் அப்புறம் கூட நடித்தார் இவர் நம்ம மொட்டராஜன்ஸாக தான் நடிச்சிருக்காரு என் கூட காம்பினேஷனில் அவர் கூட ஆல்ரெடி பாரிஸ் ஜெயராஜ் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் டிடி ரிட்டன்ஸ்லாம் இந்த படமும் அந்த மாதிரி எங்கள் காமெடி ரொம்ப அவுட் ஆகும் நினைக்கிறேன் அவர் கூட நடிக்கிறதே ஒரு ஜாலி தான் நைட் ஷூட் எடுத்தாங்க நைட் ஷூட்டு வந்து ஒரு மிட் நைட்டில் எடுத்தாங்க ரெண்டு மணி சரியான பணி அப்போ அவர் வந்து எங்கே என்னங்க டைம் ஆகிடுச்சு விஜய் சார் சார் நம்மளுக்காக பண்ணுங்கன்னாரு ஒன்றே வச்சு ஓகே உங்களுக்காக நான் பண்ணுறேன் டைம் தாண்டி தான் பண்ணார் அவர் ஒரு வண்டியில் போய்ட்டுருப்போம் ஆட்டோவில் நீங்கள் கூட ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க ஆட்டோவில் போய்ட்டு ஆட்டோவில் இதுவும் கிடையாது கவரும் கிடையாது மேலே கவர்லாம் எல்லாம் டாப்லாம் கைட்டிட்டு அந்த ஆட்டோல போயிட்டு இருப்போம் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தொண்டை ஏறுமே வந்து நின்றுப்பாரு பனி மண்ட வழியா போய் தொண்டையில் இறங்கிச்சு அவருக்கு வாய்ஸ் போயிடுச்சு பேசிட்டு இருக்காரு நான் கம்முன்னு நேரம் பாத்து நிறேன் பக்கத்துல பேச நேரு வாய்ஸ் அப்படி கவிட்டுக்கு அப்புறமா அங்கிருந்து டைரக்டர் கத்துவ தங்கதுரை பாருங்க சாரு அப்புறம் தான் வாய்ஸ் எடுத்து பேசினேன் உண்மையிலே அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயணி படிக்கட்டு மாதிரி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு கேட்பேன் எப்படி இப்படி வச்சிருக்கீங்க சிக்ஸ் பேக் தங்கதுரை காலையில டெய்லி நூறு தண்டால் தான் வருவாராம் அவரு அது பெரிய வயசுங்க நூறு தண்டால் போடுறது ஏன்னா நான் ட்ரை பண்ணிருக்கேன் தண்டால் போடலாம் மூணு நாலு ஏழுக்கு போகும்போது அண்ணன் அந்த மாதிரி உடம்ப வந்து பாதுகாப்பா ஹெல்த்தியாக வச்சிருந்தாரு நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு மொட்டை தேங்க்யூண்ணா அதே மாதிரி நம்ம மியூசிக் டைரக்டர் சாம்சிஎஸ் சார் அவரோட மியூசிக் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்குது மழைக்கிட்டிய மழை கிட்டிய சாங்கை போட்டு கலக்கிட்டார் சூப்பர் சார் படத்தில் வந்து பின்னணி இசை அல்லதான் பின்னணி இசைன்றது வந்து முன்னணி இசைன்னு தான் சொல்லணும் அந்தளவுக்கு பேயை வச்சு மிரட்டியிருக்காரு கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்குற படமாக இருக்கும் அப்புறம் விஜய் பிரதீப் சார் நம்ம நண்பர் தான் அவர் அவர் இந்த படத்தில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு கடுமையாக உழைச்சிருக்காரு கண்டிப்பாக அவர் வெற்றிக்கு இந்த படத்தில் பலன் கிடைக்கும் ஒவ்வொருத்தருமே இருக்காங்கங்க நம்ம சபரி சார் எல்லோரும் சொல்லிட்டேன் கேமராமேன் சார் சக்தி சார் ரேனி குண்டா படத்தில் மரட்டியிருப்பார் அந்த மாதிரி எஃபெக்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு கூட நடித்த நடிகர் நம்ம ஹீரோ பிரதீப் பிரதி அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார் ஸ்வீட்டாக இருப்பார் ஒரு ஃபுட்பால்லாம் ஆடி படத்தில் நானும் அவர் ஜாலியாக கூட வந்து ஃபன் பண்ணியிருக்கேன் அப்புறம் கூட நடித்த சோபனா நம்ம தியா அப்புறம் ஒரு பிறந்த ஒன்று பண்ணியிருக்கோம் கிருத்திஷா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க சார் ஆர்டரை சார் எடிட்டர் சார் நம்ம வில்லன் சார் எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி வர மாதிரி இருக்கும் இந்த படம் பேய் படம் கடவுளே இந்த பேய் எல்லாேருக்கும் பிடிக்கணும் இந்த பேய் வெற்றி இந்த பேய் படம் வெற்றிகரமாக உடைய கடவுளை வேண்டிக்கிறேன் தேங்க்யூ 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 ஸோ மச் சொல்லிட்டு போச்சு என்பது அனைவருக்கும் வணக்கம் முதல்ல இந்த மாதிரி சினிமா ஃபங்க்ஷன்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் பற்றி தான் நான் எங்கே போனாலும் பேசுகிறது ஆனால் இந்த படத்தில் இந்த விழாவில் வந்து முதல்ல ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன் பட் அவரும் ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் முதல்ல என்னுடைய நன்றி ஏன்னா நான் தயாரித்த அந்த படம் கூகுள் குட்டப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தெனாலிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து நான் மறுபடியும் ப்ரோ ப்ரொடக்ஷனில் வரும்போது தயாரிக்கிற படம் ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம அசிஸ்டன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ட்டு பண்ணோம் ஸோ இவங்க நல்லா வரணுமேன்றது ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த படம் ரிலீஸே ஆகலை அந்த படத்தை அவர் பார்க்கவும் இல்லை ஒரு சாங்கு கூட ஒரு எந்த சீக்வன்ஸும் பார்க்கல ஆனால் என்னுடைய அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மேலே அவங்களுக்கு வந்து அஃப்கோர்ஸ் கதை கேட்டு அந்த கதை பிடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்டர் ஆகினார் பட் இருந்தாலும் அந்த நம்பிக்கையை வச்சு அவங்க இயக்கிய தட் இஸ் இயக்குனர் ஆக்கிய விஜய் சந்தர் அவர்களுக்கு மிக்க நன்றி ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணதுனால நீங்கள் தான் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஃபஸ்ட்டு ஏன்னா அவங்க ஒரு தெம்பாக பண்ணுற அந்த எண்டு போர்ஷன் ஷூட்டிங்காக வச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து ரொம்ப தெம்பாக எங்கள் நமக்கு இன்னொரு படமும் இருக்குது அடுத்தது அப்படின்றது நானும் வெளியில் சொல்லிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது ஸோ நன்றி இன்றைய கதாநாயகன் ஆடியோ ரிலீஸ் தானப்பா சாம்சி எஸ் அவரோட அப்பப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கு இந்த கலைஞர் நூறில் கூட என்ன வந்து நான் இந்த தசாவதாரம் கலைஞர் தசாவதாரம் பண்ண சொல்லி ஒரு பத்து இயக்குநர்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து உக்காந்துட்டாங்க நீங்கள் தான் பண்ணோம் ஏன்னா தசாவதாரம்னு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு சரி நான் அதிலெல்லாம் பண்ணிட்டு அதுல மியூசிக்கு வந்து சாம்சி சொன்னோன்னா ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் இமீரியட்டாக போட்டு கொடுத்தாரு ஸோ கொஞ்சம் அப்பப்போ பழக்கம் இருக்கு அவர் ஒரு ஸ்டுடியோவுக்கும் போயிருக்கேன் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாய்ஸ் அவருக்கு இந்த படத்தில் கூட அந்த மயக்கிட்ட மயக்கிட்ட நீங்கள் தானே பாடியிருக்கீங்க அந்த மாதிரி வாய்ஸ் நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள் அவர் வித்தியாசமான வாய்ஸில் பாடியிருக்காரு மியூசிக் மேலே ஒரு பயங்கர ஒரு வெறி ஆஃபீஸில் வந்து என் கூட பேசும்போது சொல்லியிருக்காரு அதை பற்றியில் பெருசாக வந்து ஞானஸ்தன் அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன் என்ன ஆனால் வந்து வெறி இருக்குது சார் எனக்கு நிறைய வெறி இருக்குது அதை போடணும் இது பண்ணோம் இப்படி பண்ணோம் வித்தியாசமாக பண்ணோன்ட்டு அந்த வெறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது ஒவ்வொரு படத்துலேயும் அப்படி மெருகேறிகிட்டே போகுது கண்டினியூ தட் ஆல் தி பெஸ்ட் சார் ஆர்ட் டைரக்டர் இளையராஜா மிக ஒரு அருமையான நண்பர் அந்த நிறைய லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணோம் அந்த கோட்டி கோப்பா சுதீப் படம் கர்நாடகத்தில் அதாவது இங்கே இந்தியாவுக்குள்ளே தான் ஆனால் நிறைய அங்கே பெங்களூரு மறுபடியும் சென்னை மறுபடியும் கொடைக்கானல் இது மாதிரி நிறைய இதில் பண்ணோம் ஸோ நிறைய அவருடைய அனுபவங்கள்லாம் கேட்டுக்கிட்டேன் அவர் தான் விஸ்வரூபமெல்லாம் பண்ணியிருக்காரு ஸோ அந்த விஸ்வரூபத்தில் எப்படி அந்த நேச்சுரலாக இதெல்லாம் பண்ணீங்க அப்புறம் கமல் சாரோட எப்படி அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார் ஏன்னா இனிய நண்பர் அவர் நல்ல ஆர்ட் டைரக்டர் ஒரு இந்த வீட்லையா ஷூட்டிங் அப்படின்ட்டு வந்து வந்தவுடனே சுத்திப்பு கேட்டாப்பில்ல ஒரு இதை போட்டு ஆமாம் ஓனர்லாம் இங்கேயே இங்கே உள்ளே இருப்பாங்களா இப்படி நிறைய நாள் ஷூட்டிங் இருக்கேன் நம்மங்க எல்லா ஓனர்லாம் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு எப்போ வெளியே அனுப்பிச்சிட்டிங்களா வேறு இடத்துல லொக்கேஷன் செட்டுக்கு அது எப்படின்னு சுதீப் வந்து நிஜமாகவே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டார் அவர் எவ்வளோ நிறைய படங்கள் வந்து அவர் நடிச்சிருக்காரு அவர் பார்த்துருக்காரு அவரே ஒரு இயக்குனர் வேறு அவரே வந்து அது வந்து செட்டு மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு வீட்டை வந்து பார்த்த உடனே நிஜமாக ஃபீல் பண்ணார்ல்ல அதுதான் நமக்கு சக்ஸஸ் அந்த செட்டுன்னு தெரியாத அளவுக்கு ஸோ அது இங்கே தான் நம்ம லாய்ட்ஸ் காலனியில் பண்ணோம் ஸோ இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது அவரோட வாழ்த்துக்கள் என்னுடைய அசிஸ்டன்ஸ் ஒர்க் பண்ணதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் பிரதீப் அந்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நிறைய பேர் எனக்கு நே நேரடி ப பரிட்சயம் இல்லை ஆனால் படம் நான் பார்த்தேன் அன்சிகாவுக்கு எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸு வரும் அப்படின்றலாம் தெரியும் இருக்குது ஆனால் இதில் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சில இடத்துல வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் சேஞ்சு பண்ணிக்க அது கா பார்க்கும்போது அதில் சிஜி வேறு இதில் இருந்தது பட் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே அந்த குழந்தைக்காக தான் அந்த சென்டிமெண்ட் இருக்குது படத்தில் சென்டிமெண்ட்டு மட்டும் இல்லை அந்த செகண்ட் ஆஃபில் அந்த சென்டிமெண்ட்டு தான் ரொம்ப அதை டச் ஆகிற இடம் அதுதான் ஒரு குழந்தைக்காக என்ற டைட்டிலே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கார்டின்ற டைட்டில் அந்த எண்டில் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு இட்ஸ் ரியலி ஷி இஸ் அ காடின் ஃபார் தட் கேர்ள் அப்படின்ற ஃபீல் வந்துச்சு அதுக்கு மேலே கதையை சொல்லக்கூடாது இல்லை இந்த லேடி ஆர்டிஸ்ட் அந்த அவங்க அம்மாவை நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க தங்கதுரை ஆஸ் ஈஷர் நீயும் மொட்டை ஏன் மொட்டை ராஜேந்திரனை காமெடி இருக்குது ஆக்ஷன் இருக்குது நல்ல சாங்ஸ் இருக்குது எமோஷன்ஸ் இருக்குது ஹாரர் படத்துக்குரிய விஷயங்களும் இருக்குது நிறைய எல்லாமே இருக்குது என்னுடைய படங்களில் இருக்கிற மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு படம் தான் அது இப்போ கடைசியாக இயக்குநர்களுக்கு வரேன் இந்த சபரி கிரீசன் குரு சரவணன் இவங்க தான் இப்படி தான் பேர் வரும் என்னுடைய படங்கள்ல அவங்களுடைய பேரெல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆக்சுவலான கோவில் குட்டைப்பாக்க வந்து இந்த ரெண்டு பேர் தான் வந்து இந்த மலையாள படத்தை ஒன்று காமிச்சு நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகிக்கிட்டேன்னு வச்சுக்கங்க அதில் வந்து நீங்கள் அவங்க அந்த படத்திட்ட இயக்குநராக முதல்ல இருக்க வேண்டியது அது அந்த படம் எடுக்கல போது நாளே எடுக்கும்போது நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனால் பேர் எப்படி சபரி குரு சரவணன் அப்படின்னு ரொம்ப கூடாது ஷார்ட்டாக கூப்பிட்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் எழுதி பார்த்ததுக்கு அப்புறம் வந்து சபரி சரவணன் குரு சரவணன்ற பதில் சரவ சபரி சரவணன் சொல்லி இது பண்ண நீங்கள் என்றைக்குமே ஆனால் நண்பர்களாக இருக்கணும் உங்களுக்குள்ளே ஒத்துமை இருந்தது அந்த கதைக்கே உங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணுங்க அப்படி இல்லையா தனித்தனியாக பண்ணால் கூட உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அவங்க கிட்டே ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒத்து வரணும் இல்லையா அதனால் வந்து அந்த இது ஏற்ற மாதிரி நம்ம அந்த படத்து ரிலீஸுக்கு முன்னாடி அவன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு படம் அமைஞ்சுது அவங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்னு எதுக்கு சொன்னேன்னா ஒருத்தன் அந்த சரவணன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான் இந்த பாருங்க இப்படியே எப்போவும் சிரிச்சுக்கிட்டு இருப்பான் இவன் எப்போவும் சிரிக்கவே மாட்டான் அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்ஸு இதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் அது இந்த பாலகிருஷ்ணன் படம் பண்ண தெலுங்கில் இப்போது ரீசெண்டாக பாலகிருஷ்ணாவுக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படின்னு சிரிச்சுட்டா போதும் அவருக்கு ஒரே கோவரம் ஏய் எதுக்கு நவுத்துனாரு எந்த ஆயின எதுக்கு நவுத்துனாரு எதுக்கு நவுத்துனாரு அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒருத்தர் யாராவது கூப்பிட்டு ஏண்டா சிரிச்சேன் எதுக்குடா என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு ஒன்றும் இல்லை சார் ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவண மாட்டினான் எப்படின்னா அப்போ ஃபேன் இல்லை திப்பி அப்படின்னு இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு விக்கலாம் கொஞ்சம் அப்படி மாதிரி இருந்தோன்னே இவன் சிரிச்சுட்டான் ஏய் எதுக்கு சிரிச்சிடும் எதுக்கு நவுத்துட்டு சார் நான் ஐயோ யோ போய் அச்சுட போறாரு நம்ம அச்சிடண்ட் சார் நான் நான் அஸ்டன்ட் அது நம்ம அஸ்டன்ட் டேரக்டர் சார் சரவணன் சார் அப்படின்னு எதுல எதுவும் ஆப்போசிட் கேங்கு அப்படின் அவர் ஆப்போசிட் கேங்காக இப்படி கூட இப்படி கூட உத்தரச்சு கூடாண்டி ஏய் அப்படின்னு அடிக்கு நான் வந்து இப்போ போடா டே நீண்டா நிற்கிறேன்னா அப்பவும் சிரிச்சுட்டு போ அந்த முகாந்த அப்படின்னு சொல்லிட்டு அவனை திருப்பி விட்டேன் ஸோ அவருக்கு அவருக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு டவுட் இருக்கும் யார் பார்த்தாலும் ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன் வெரி நைஸ் டு எதுலையுமே வந்து பழக்கத்து இதிலலாம் வந்து ரொம்ப நல்லவர் ஆனால் அவர் எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும் அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான் அன்னைக்கு தப்பா ஸோ அந்த மாதிரி இவன் என்னன்னா எதுக்கிறதாலும் என்ன இது இப்போ ஒரு சாம்சிஸ் சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தோம் ரெண்டு பேரும் ஒருத்தான் அவன் செஞ்சிட்டே இருந்துருவான் இவன் வந்து சைலண்ட்டாக இருந்துருவான் இப்போ முடியவே எடுக்க முடியல இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டானுங்கன்ட்டு நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குது நான் உங்கள சொல்ல தேவா அப்படி தான் தேவா சைலண்ட்டாக தான் போடுவார் கிட்டார வாசிக்கிற இப்பதான் கையே வைக்கிறாரு அதுக்குள்ளே தலையாட்டுற அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான் பார்க்காம அப்படி கண்ண முடிப்பேன் சார் என்ன சார் தூங்கிட்டீங்களா அப்படின்னு இல்லை அவனுங்கள பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரியே தோணும் அதனால பார்க்க மாட்டேன் அது மாதிரி அனுபவம்லாம் இருக்கு நிறைய ஏன்னா அது நல்ல ஜாலியாக இப்போ இது பண்ணிவிட்டு நம்மளை உசுப்பேற்றி விட்ருவாங்க அவங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே ஆகணும் போகணும் முடிஞ்சிச்சு அடுத்தது அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியாக இருப்பாங்க ஆளுங்க அது மாதிரி டைப்பு ஸோ அதுதான் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி தான் சரவ சபரி வந்து எதுவுமே ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்ததில்ல ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரித்து நான் பார்த்ததே கிடையாது இத்தனைங்க அண்ணன் பையன் அவர் அவர் வந்து எங்கிட்ட பத்து வருஷமாக ஸ்டேண்ட் டேக்டராக இருக்கார் இருந்து இப்போ தான் டேரக்டராக இருக்கார் ஸோ இருந்தாலும் வந்து அவன் ஒரு ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன் பட் எனிவே இருந்தாலும் வாழ்க நல்லபடி இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும் இந்த படமும் வந்து நிஜமாகவே வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன் எல்லா கலவிகளும் இருக்குது ஒரு சென்டிமெண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது ஸோ இது தேட்டரில் மிகப்பெரிய வெற்றி அடையணுமன்ட்டு எல்லாம் அல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம்